Hi friends, welcome to my channel. இப்போ இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, நேற்று கரூரில் நடந்த ஒரு மீட்டிங்கில் வந்து விஜயோட மீட்டிங்கில் வந்து நிறைய மக்கள் வந்து முப்பத்தோ முப்பத்தொம்போது பேர் வந்து உயிரிழந்துட்டாங்க அப்படிங்கிற நியூஸ் நேற்றையிலேருந்து நம்ம எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும். இருக்கும்போது அந்த மீட்டிங் நடந்துட்டு இருக்கும்போதே நாங்கள் வந்து டிவியில் பார்த்துட்டு இருக்கும்போதே போலீஸ் வந்து பயங்கரமாக தடி நடத்துனாங்க. அதையும் நம்ம பார்த்தோம். அப்போவே நாங்கள் நினச்சோம், இதில் இன்றைக்கி ஏதோ பிரச்சனை பண்ணுறாங்க. அதுவும் விஜய் வந்து பேசிகிட்டு இருக்கும்போதே ஆம்புலன்ஸை விடுறது, ஆம்புலன்ஸில் விஜய் கூட சொல்லியிருப்பார், என்னப்பா ஆம்புலன்ஸில் நம்ம கட்சி கொடி பறக்குது அப்படின்னு சொல்லிட்டு, இங்கே பாருங்கள் போலீஸ் வந்து எப்படி தடியடி நடத்துகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஒரு நார்மல் ஆக்சிஜனில் வெளியில் வரும்போது அவங்களுக்கு வந்து லங்ஸ் வந்து நார்மலாக ஃபங்க்ஷன் ஆக ஆரம்பிச்சிடும். ஆனால் இது வந்து ஆம்புலன்ஸில் போகும்போதோ இல்லை ஹாஸ்பிட்டலுக்கு போயிட்டோ ஏதோ பண்ணிட்டாங்க அப்படின்னு சொன்னால் ஒன்றுமே பண்ண முடியாது. இப்போ போஸ்ட்மார்ட்டம் செஞ்சவங்களுடைய ரிப்போர்ட்டுமே வந்து இது வரைக்கும் கையில் கிடைக்கல அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இப்போ இது வந்து கவர்மெண்ட்டு திமுக கையில் இருக்கிறதுனால போலீஸ் யாருக்கிட்ட யாரோட கண்ட்ரோலில் இருக்காங்க? திமுக ஆட்சியில் அவங்களோட கண்ட்ரோலில் தானே இருக்காங்க. அப்போ ஏன் வந்து ஸ்டாலின் வந்து அவ்வளோ நாலு மணிக்கு கரெக்டாக வந்து சென்னையிலேருந்து வந்து உடனே இந்த மாதிரி ஸ்பாட்டுக்கு வந்து மீட் ப்ரெஸ் மீட்டு கொடுக்குறாரு? ஏன் இதே இதை அங்கேயே எரிச்சிட்டு ஏன் இந்த கூட்டத்தை வந்து கண்ட்ரோல் பண்ணுறதுக்கு போலீஸ் நிறைய பேர் ஏன் இறக்கக்கூடாது? இன்னைக்கு வீட்டில் இறக்குன போலீஸை நேற்று பகலில் ஏன் அங்கே இறக்கக்கூடாது? அங்கே தான் கூட்டம் வரும்னு தெரியும், செந்தில் பாலாஜியோட கண்ட்ரோலில் இருக்குங்கிறது தெரியும். அரசு அப்போ எல்லாமே வந்து செந்தில் பாலாஜி ஃபுல்லாகவே திமுகவுக்கு தான் வேலை செய்வாருங்கிறது தெரியும். அப்போ ஏன் இது வந்து முன்னாடியே இந்த பிளான் எல்லாம் வந்து ஏன் முன்னாடியே அவங்க பண்ணக்கூடாது? அப்போ இப்படி ஒரு பிரச்சனை நடக்கும் நடக்கணும் அப்படிங்கிற ஒரு இதில் தான் அடுத்து இப்படி போ பண்ணிட்டா அடுத்து வந்து விஜய் வந்து வரமாட்டா, மக்கள் வந்து விஜயோட பேரில் வந்து டேமேஜ் டேமேஜ் பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லி ஒரு எண்ணத்தில் தான் இவங்க ஃபுல் இது பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறது நேற்றையிலேருந்து நேற்று நைட்லேருந்து நான் நிறைய யூடியூப்ஸில் நிறைய கமெண்ட்ஸ் நான் படித்து பார்த்ததில் நான் தெரிஞ்சுக்கிட்டேன். நைன்ட்டி பர்சன்ட் வந்து கண்டிப்பாக விஜயை யாருமே தப்பு சொல்லவே கிடையாது. ஒரு பத்து பர்சன்ட், அதுவும் மெயினாக டிஎம்கேக்காரங்க தான். அதில் ஒரு பிக்சரில் பார்த்தீங்கன்னா அவர் பாக்கெட்டில் வந்து டிஎம் ஸ்டாலினோட ஃபோட்டோவை வச்சுக்கிட்டு அவர் வந்து பேட்டி கொடுக்குறாரு. அதை பார்த்தாலே தெரியுது அது டிஎம்கேக்காரங்க தான் அப்படின்னு சொல்லிட்டு. நிறைய எம்டியாக ஆம்புலன்ஸ் வந்து எம்டியாக அங்கிட்டு இங்கிட்டு போனது போச்சு அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. என்ன நடந்துச்சு அப்படிங்கிறது இது சிபிஐ விசாரணைக்கு விடணும். அப்போ தான் வந்து இது வந்து சரியான ஒரு இது தெரியும். இல்லை அப்படின்னு சொன்னால் இது வந்து கண்டிப்பாக வந்து யாராலையும் வந்து இது வந்து கெஸ் பண்ணவே முடியாது. அதுக்கு இடையில பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் முக்கியமான விஐபிகளான ரஜினிகாந்த், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா எல்லாருமே வந்து ரஜினிகாந்த்லேருந்து சத்யராஜ் எல்லாருமே வந்து அடுத்து ட்விட்டரில் வந்து மெசேஜ் போடுறாங்க, அந்த மாதிரி ஒரு இரங்கல் தெரிவிக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு. இதே மாதிரி விஷச்சாராயம் குடிச்சிட்டு அறுபது பேர் இறந்தாங்க, அதுவும் உயிர் தானே. ஏன் அப்போ எல்லாம் இவங்கெல்லாம் எங்கே போனாங்க? இப்போ வந்து பயங்கரமாக மெசேஜ் போடுறாங்க.
மக்களே கவனமாக கேட்டுக்கோங்க. இந்த திமுகவோட நாடகம் என்னன்னு பாருங்கள். ஒரு சனிக்கிழமை சாதாரண நாட்களிலே வந்து பார்த்திங்கன்னா கவர்மெண்ட் ஆஸ்பத்திரியில் யாருமே இருக்க மாட்டாங்க. அதுவும் ஒரு சனிக்கிழமை எட்டு மணிக்கு மேலே அவ்வளோ நர்ஸ் இருக்காங்க, அத்தனை டாக்டர்ஸ் இருக்காங்க. அது எப்படின்னு தான் புரியலை. அதுவும் இல்லாமல் செந்தில் பாலாஜி வந்து பார்த்திங்கன்னா அரை மணி நேரத்துக்கு முன்னாடியே ஜிஹெச்சில் இருந்திருக்காரு. அது எப்படின்னு தெரியல. ஒரு அஞ்சு கவர்மெண்ட் ஆஸ்பத்திரி எல்லாரும் போயிருப்பீங்க, அங்கே எத்தனை பேர் இருப்பாங்க எட்டு மணிக்கு மேலே? ஒரு டாக்டர் இருக்கிறதே பெரிய விஷயம், ரெண்டு நர்ஸ் இருப்பாங்க, அதுக்கு மேலே யாருமே இருக்க மாட்டாங்க. எப்படி இவ்வளோ நர்ஸும் இவ்வளோ டாக்டர்ஸும் எப்படி அங்கே வந்தாங்க? இதை பற்றி மக்களை கொஞ்சம் யோசிங்க. தன்னுடைய பலத்தை காட்டுவதற்காக, திமுகவின் விசுவாசி என்பதை காட்டுவதற்காகவும் செந்தில் பாலாஜி பல நாடகங்களை இந்த கூட்டத்தில் நிறைவேற்றியிருக்கிறார். ஃபஸ்ட்டு என்னன்னு பார்த்தீங்கன்னா, கூட்டத்துக்குள்ளே கல் எறிஞ்சிருக்காங்க. அந்த கூட்டம் கல் எறிஞ்சோடனே கூட்ட நெரிசல் ஏற்பட்டிருக்கு. அதுக்கப்புறம் ஒரு சைடு இருந்து செருப்பு எறிஞ்சிருக்காங்க. அதுக்கப்புறம் ஒரு சைடு இருந்து போலீஸ் தடியடி நடத்திருக்காங்க. இதெல்லாம் நடக்கும்போது மக்களுக்கு என்ன பண்ணுறதுனே தெரியல. அங்கே இங்கேயுமா ஓடி இருக்காங்க. அதில் ஒரு குழியை வேற வெட்டி வச்சுருக்காங்க. அந்த குழிக்குள்ளே உளுந்து ஒவ்வொரு ஆளாக உள்ளே விழுந்திருக்காங்க. இதனால் பார்த்தீங்கன்னா நிறைய பேர் மூச்சு திணறி செத்துருக்காங்க. இது முழுக்க முழுக்க பார்த்தீங்கன்னா செந்தில் பாலாஜி பிளான் பண்ணி எப்படியோ நினச்ச காரியத்தை நடத்திட்டாங்க. மக்களே, வரும் ரெண்டாயிரத்தி இருபத்தாறாம் ஆண்டு திமுகவை தயவு செய்து வீட்டுக்கு அனுப்புவதை மட்டும் மனதில் வைத்துக்கொண்டு ஓட்டளிக்கவும்.
இப்போ நடந்த சம்பவத்துக்கு முதலமைச்சர்லேருந்து எல்லா எம்எல்ஏ எம்பி எல்லாரும் வந்து கரூரில் வந்து ரூம் போட்டு தங்கியிருக்காங்களே. அப்போ அன்னைக்கு அறுபத்தொம்போது பேர் க இறந்தாங்க விஷ சாராயம் குடிச்சு. பின்ன வந்து ஏர் ஷோ நடக்கும்போது அப்போ அஞ்சு பேர் இறந்தாங்க. அப்போ எல்லாம் இவங்க எங்கே போனாங்க? அப்போ எம் சிஎம்ஏ வந்து மூணு நாள் கழித்து தான் அறிக்கையிட்டார். இப்போ எங்கே இப்போ எப்படி இப்போ மட்டும் எப்படி உடனே, அதுவும் கா நைட்டு நடந்ததுக்குள்ளே காலையில் நாலு மணிக்குள்ளே வந்து வீடியோவில் வந்து பேட்டி கொடுக்குறாரு. இது எப்படிங்க? இதில் வேறு இந்த மகேஷ் பொய்யாமொழி பொய்யாமொழி அப்படிங்கிறது கரெக்டாக பொருந்தும் அவருக்கு. பொய்யான பொய்யாமொழி வந்து அவ்வளோ பொய்யா எப்படி இப்படி அழுகிறதுக்கு கற்றுக்கிட்டாருங்கிறது தெரியல. அவர் பேருக்கேத்தாக்கிலேயே அழுகிறாரு. இதெல்லாம் மக்கள் வந்து பார்த்துட்டு நம்புவாங்கன்னு நினச்சி அழுதாரா என்னன்னு தெரியல. இங்கே அழுதுட்டு வீட்டில் போய் எப்படி சிரிச்சாங்கங்கிறதும் தெரியும். நீங்கள் அழுததை பார்த்துட்டு ஊர் மக்கள் எவ்வளோ கேவலமாக உங்களை பார்த்து சிரிக்கிறாங்கன்னு சொல்லிட்டு எங்களுக்கு தெரியும். இதில் பார்த்துட்டு மெசேஜஸ் எல்லாம் வாசித்து பார்த்தா அவ்வளோ கேவலமாக இருக்குது. குழந்தைங்க கூட உங்களை பார்த்து நடிக்கிறீங்கன்னு கண்டுபிடிச்சி.